Kodumudi வட்டார அனைத்து வணிகர்கள் நல சங்கம் வழங்கும் பண்டிட் ashokbharrati அவர்களின் எண்கள் நமது கண்கள். இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் Sri Krishna traders electricals and hardwares Kodumudi மற்றும் Guna jewellery 916 hallmark showroom, Kangeyam road, Kodumudi.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப எவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
எண்கள் நமது கண்கள், எண்கள் நமது கண்கள்.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
எண்களை தேடினால் விடியல்,
எண்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
எங்கள் நமது கண்கள். உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எண்கள்,
எங்கள் நமது கண்கள். அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
அழகிய உடலின் நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
எண்களை சேர்த்தால் இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் எங்கள் நமது கண்கள்.
எண் கணிதத்தை எடுத்து வைத்து மனிதர்களுடைய பெயரை கொண்டே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று கடந்த 50 ஆண்டுகளாக பொது வாழ்வில் இருந்து கொண்டு கால் நூற்றாண்டாக ஊடகத்துறையிலே வெற்றி தடம் பதித்து கொண்டிருக்கக்கூடியவர். கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு பெயர் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய மகான். உலகெங்கும் இருக்கக்கூடிய பல லட்சம் மக்களுக்கு வழிகாட்டியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடுமுடி மண்ணின் மைந்தர், நம்முடைய போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய ஐயா பண்டிட் ashokbharrati அவர்களை உங்கள் அனைவருடைய பலத்த கரவொலியோடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
பண்டிட் ashokbharrati அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தையும் இந்த பொது வாழ்க்கையினுடைய உயர்வையும் குறித்து சொல்லக்கூடிய ஒரு சிறிய கவிதை. இந்த கவிதையை நம்ம இன்னைக்கு முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் நிகழ்ச்சியை தொடங்கலாம். இயலிசை கூத்தெனும் முத்தமிழை நியதி வழி நித்தமும் வளர்த்திங்கு, இயலிசை கூத்தெனும் முத்தமிழை நியதி வழி நித்தமும் வளர்த்து இங்கு, ஆய கலைகள் 64 ஏய உணர்வோடு தூய புகழ் பரப்பும், ஆய கலைகள் 64 ஏய உணர்வோடு தூய புகழ் பரப்பும், கண்ணிய பூமியாம் புண்ணிய தலத்தில் கண்விழி காட்டி தன்னருள் கூட்டிடும், கண்ணிய பூமியாம் புண்ணிய தலத்தில் கண்விழி காட்டி தன் அருள் தந்திடும் தேவி மீனாட்சி. தேவி மீனாட்சி திருமுகத்தை திசை நோக்கி சேவி குவித்திட்டு செந்தமிழால் தேமதுர சொல் குழைத்து கூடி குலவிடும் மாமதுரை மன்னகத்தின் அருகமைந்த தேவி மீனாட்சி திருமுகத்தை திசை நோக்கி சேவி குவித்திட்டு செந்தமிழால் தேமதுர சொல் குழைத்து கூடி குலவிடும் மாமதுரை மன்னகத்தின் அருகமைந்த திருமங்கலம் திருநகரில் ஆன்மீக சொரூபமாய் வாழ்க்கை அறத்திற்கு அறம் கூட்டும் இலக்கணமாய் வாழ்ந்தோன். திருமங்கலம் திருநகரில் ஆன்மீக சொரூபமாய் வாழ்க்கை அறத்திற்கு அறம் கூட்டும் இலக்கணமாய் வாழ்ந்தோன். இருளகல அருள் ஒளியாய் திகழ்ந்த சான்றோன். இருளகல அருள் ஒளியாய் திகழ்ந்த சான்றோன். மற்றவர் மனம் களிக்க தன் சிரம் குவித்த குணமுடையோன். மற்றவர் மனம் களிக்க தன் சிரம் குவித்த குணமுடையோன். நந்தீஸ்வரன் பெருமகனார் அவர்தம் பந்தமிகு துணைவியார் ராஜரத்னம் அம்மாள் இவர்தம் புத்திரனாய் அவதரித்தார் மேவு புகழ் பண்டிட் ashokbharrati. நந்தீஸ்வரன் பெருமகனார் அவர்தம் பந்தமிகு துணைவியார் ராஜரத்தினம் அம்மாள் இவர்தம் புத்திரனாய் அவதரித்தார் மேவு புகழ் பண்டிட் ashokbharrati. திருச்சி சமயபுரத்து அன்னையின் அருள் பெற்று, திருச்சி சமயபுரத்து அன்னையின் அருள் பெற்று தன் வாக்கை மெய்யாக்கி சீரார்ந்த மதுரையிலே தவழ்ந்தபோது பெற்றோர் பணி நிமித்தம் காரணமாய் ஈரோடு வட்டம் கொடுமுடி வந்தடைந்தார். திருச்சி சமயபுரத்து அன்னையின் அருள் பெற்று தன் வாக்கை மெய்யாக்கி சீரார்ந்த மதுரையிலே தவழ்ந்தபோது பெற்றோர் பணி நிமித்தம் காரணமாய் ஈரோடு வட்டம் கொடுமுடி வந்தடைந்தார்.
எண்ணும் எழுத்தும் கண்ணென்பர், எண்ணும் எழுத்தும் கண்ணென்பர், இவர்தம் எண்களை நமது கண்கள். எண்ணும் எழுத்தும் கண்ணென்பர், இவர்தம் எண்களே நமது கண்கள். உண்மை இது. பல தொலைக்காட்சி இவரின் நிஜ காட்சி, பல தொலைக்காட்சி இவரின் நிஜ காட்சி. பூஜ்ஜியமாய் இருப்போரை என்றும் ராஜ்யமாய் மாற்றிடுவார், பூஜ்ஜியமாய் இருப்போரை என்றும் ராஜ்யமாய் மாற்றிடுவார். இவரின் சுயராஜ்யம் நமது சாம்ராஜ்யம், இவரின் சுயராஜ்யம் நமது சாம்ராஜ்யம். பண்டிட் திருமுகத்தை காண்போர்க்கு வாழ்வுண்டு, நீருண்டு, நிலமுண்டு, பூவுண்டு, பொன்னுண்டு, மணி உண்டு. பெருமைசால் பெண் குலத்திற்கு சீருண்டு, சிறப்பு உண்டு. பண்டிட் திருமுகத்தை காண்போருக்கு வாழ்வுண்டு, நீருண்டு, நிலமுண்டு, பூவுண்டு, பொன்னுண்டு, மணி உண்டு. பெருமைசால் பெண்குலத்திற்கு சீருண்டு, சிறப்பும் உண்டு. அஞ்ஞானம் அகற்றியே அதற்கொரு விஞ்ஞான எண் கண்டு நம்மை மாற்றிடுவார், தேற்றிடுவார். அஞ்ஞானம் அகற்றியே அதற்கொரு விஞ்ஞான எண் கண்டு நம்மை மாற்றிடுவார், தேற்றிடுவார். எஞ்ஞான்றும் ஏற்றிடுவார் நடமாடும் ஞானி இவர். எஞ்ஞான்றும் ஏற்றிடுவார் நடமாடும் ஞானி இவர். பண்டிட் ashokbharrati அவர்களை பற்றிய ஒரு சிறிய கவிதை நம்முடைய அத்துணை பேருக்கும் வாழ்க்கையிலே ஒளிவிளக்கு ஏற்றுவதற்காக எண்களை கொண்டு அவர்கள் செய்து வரக்கூடிய சேவைக்காக அன்பர் ஒருவர் வழங்கி இருக்கக்கூடிய அற்புதமான இந்த கவிதைக்கு ஒரு நல்ல பலத்த கரவொலியை தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். உங்க பேர் என்ன சொல்லுங்க?
வணக்கம், என் பேர் சங்கமித்ரா, கொடுமுடியிலிருந்து வரேன்.
சங்கமித்ரா.
ரொம்ப மேஜிக்கல் மூமெண்ட்டாக இருக்குது. ஏன்னா என் பேர் வச்சதே நம்ம சார் தான். ஸோ அப்போ வச்ச பேரை நானே வளர்ந்து சார்கிட்ட ஒரு கொஷின் கேட்கறது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது எனக்கு.
ரொம்ப சந்தோஷம். தலைமுறை தலைமுறையாக தொடருகிறது.
ஆமாம்,
சங்கமித்ராக்கு என்ன கேள்வி, யாருக்காக?
அப்போது சார் வச்ச பேர்னால நான் நல்லா படித்து 2 டிகிரி முடிச்சு ஒரு ப்ரைவேட் செக்டர் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன். இப்போ அடுத்து என் லைஃப்பில் அடுத்த கேரியருக்கு லைஃப்பில் என்ன பண்ணால் சக்ஸஸ் கிடைக்கும், இன்னும் கொஞ்சம் மேலே மேலே போகணும்னு ஒரு ஆசை. சரி, அதுக்கு ஒரு டவுட்டா.
அடுத்து எப்படி கரியர் கொண்டு போறது, வாழ்க்கை எப்படி, திருமண வாழ்க்கை எல்லாத்துக்காகவும் சொல்லிடுவாங்க இப்போ சாரு.
டேட் சொல்லுமா?
டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
10/4/2000,
10 4 அம்மா.
April 10, 2000.
10/4/2000. Sangamithra.
T Sangamithra.
T Sangamithra. அப்பா பேரு?
Thangavel.
Thangavel.
சங்கமித்ரா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரைவேட் செக்டர் பேங்க்ல ஒர்க் பண்ணுறேன்.
பேங்க்ல. சரி, அப்புறம் என்ன, நிறைய இல்ல மகாலட்சுமி புழங்குற இடம் தான், அங்கதானே இருக்கீங்க?
Sangamithra spelling
SANKA MITHRA RA.
THIRA.
Spelling கூட சார் தான் வச்சு. பொதுவாக சங்கமித்ரா GA போடுவாங்க, கேஏன்ட்டு சார் தான் சஜஸ்ட் பண்ணார்.
ஆமா, மாத்தி கொடுத்தாங்களா? சரி, சந்தோஷம். சங்கமித்ரா.
10ஆம் எண் வந்து சூரியனுடைய அலைகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு எண். உலகத்தில் எந்த இடத்தில் பிறந்திருந்தாலும் குசா எண்கள்னு சொல்லுவோம். எண்களுடைய வலிமை இந்த 10ஆம் நம்பருக்கு உண்டு. இப்போ அந்த குசா எண்கள் வந்து அகஸ்திய மகரிஷி சில விஷயங்களை சொல்லியிருக்கார். அன்றைக்கெல்லாம் வந்து பணம் கிடையாது, தங்கம் தான் எல்லாத்துலையும். தங்கத்தட்டு தங்க காசுல வந்து சில விஷயங்கள் இந்த குஷா எண்கள்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்கார். அதான் இந்த 10ஆம் எண்ணை பற்றி நிறைய ஆராய்ச்சி செஞ்சிருக்கார் அகஸ்திய மகரிஷி. இறைவனுடைய அருளால் ஒரு அருமையான டேட்டில் பிறந்திருக்கிறான். கூட்டு எண் வந்து 7. இந்த 7ஆம் எண்ணானது மன வாழ்க்கையில் பாதிப்புகளை கொடுக்கக்கூடியது. அதாவது சின்ன வயசுலேயே நம்ம பேர் கரெக்டாக வச்சு, ஆனால் அந்த பிரச்சனை வராது. இப்போ திருமணத்துக்கு உண்டான ஒரு காலம் வந்தாச்சு. 8, 17, 26 பிறந்த வரனை மட்டும் பார்க்கலாம். 8, 17, 26 பிறந்த வரன் பாப்பாவுக்கு அமையும். அதுதான் வாழ்நாள் முழுசும் அவங்க ரெண்டு பேரும் செழிப்பாக இருப்பாங்க. நல்ல ஹை நாலேஜ் உள்ள ஒரு கணவன் அமையும். ஏன்னா சூரியன் எப்பயுமே அறிவு சுடர். இதுக்கு மேலே அறிவு இருந்தால் தான் காலம் ஓடும். நல்ல அறிவு சார்ந்த குழந்தைகள். இவர்களுக்கு சிறந்த மன வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்ட வந்துருச்சு. 25, 27 ரெண்டுமே பவர்ஃபுல்லாக இருக்குது. அதனால் மஸ்ட்டு வந்து சிறப்பான திருமண வாழ்க்கை மட்டும் இல்லாமல் தொழிலில் இன்னும் கொஞ்சம் பிரகாசம் ஏற்படும்.
அவங்க அடுத்து படிக்கலாமா என்னன்னு கேக்குறாங்க.
ஆமாம், அடுத்த கரியருக்கு இல்லை அப்பாவோட பிஸ்னஸ் அந்த மாதிரி
எதை எடுக்கலாம்னு கேக்குறாங்க.
லைஃபுக்கு என்ன சக்ஸஸ் ஆகும்?
பிஸ்னஸ் வந்து அப்புறம் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கரியர் டெவலப் பண்ணி, ஆமாம், கொஞ்சம் நல்ல ப்ரொமோஷன் ஆகி மேனேஜர் ஆகிட்டு அப்புறம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வரன் அமைச்சுக்குது.
பேங்கிங் செக்டார்லேயும் அப்படியே
ஓகேவா? சிறப்பான வரன் 8, 17, 26. வேறு எந்த டேட் வந்தாலும் ரிஜெக்ட் பண்ணிடுவான்.
நல்ல இந்த டேட் ஆஃப் பர்த்ல பிறந்த நல்ல பிள்ளை யார் வீட்லயாவது இருந்தா பண்டிட்ஜிட்டே கேட்டுடலாம். நல்ல நாள்ல சீக்கிரமா அமையட்டும்.
கண்டிப்பாக அமையும். அது வந்து மாற்று கருத்து இல்லை.
சங்கமித்ராக்கு வேற கேள்வி இருக்கா?
ஒரு ஜென்ரல் கொஸ்டின் ஒன்று.
சொல்லுங்க.
பொதுவாக நீரில்லா நெற்றி பால் நெற்றின்னு சொல்லுவாங்க. வீட்டில் கூட பொட்டு சின்னதாக வைக்காத பெருசாவே நெத்தியில விபூதி குங்குமமே அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த விபூதி குங்குமம் பற்றி ஏதாவது அதோட சிறப்பு?
சரியான கேள்வி. இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய கேள்வி.
அதாவது பாரதத்தினுடைய தென்வடல் பிரிச்சு வடநாடு தென்னாடு. வடபாரதத்தில் இந்த விபூதி குங்குமம் எல்லாம் ஆண்கள் விட்டுக்கிறதே இல்லை யாருமே. ஏன்னா அந்த காலத்தில் வந்து இஸ்லாமியர்கள் படையெடுப்பு, அப்புறம் கிறிஸ்தவர்கள் படையெடுப்பு, இப்படிலாம் வந்ததுனால அந்த யாருமே இந்த பழக்கம் வந்து வடக்கு இல்லை. ஆனால் தென் தமிழ்நாட்டில் அமாவாசை இருட்டில் திருநாவுக்கரசர் போனார்னா அவரை சுற்றி ஒரு 30 அடிக்கு பளிர்னு இருக்கும். ஏன்னா அவர் நெற்றியில் இருக்கக்கூடிய விபூதி, அந்த விபூதிக்கு அப்படி ஒரு பவர். ஒன்று, நீரில்லா நெற்றி பால்ங்கிறாங்க. அந்த நீரில்லா நெற்றி நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்கிறது. எப்பேற்பட்ட மன்னனாக இருந்தாலும் ஒரு நாள் பிடி சாம்பலாகிறது ஒன்று. மற்ற பொருள் எல்லாம் நம்ம வந்து எரிக்க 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 கருப்பாகிட்டே போகும். ஆனால் விபூதி சாணம் மட்டும் எரிக்க எரிக்க வெண்மையாகிட்டு போகும். அந்த மாதிரி போகும். லண்டனில் வந்து ஒருத்தர் கடை வச்சிருக்காரு, ஒரு சிவபக்தர். தினமும் விபூதி பூசிக்கொண்டு கடைக்கு வருவார். பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆங்கிலேயர் பார்த்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு கேட்டிருக்காரு, நீங்கள் மேக்கப் போடுறோம்னா முகம் முழுசு போடு, ஏன் நெத்தியில் மட்டும் போட்டுக்கிறீங்க, இது மேக்கப் இல்லை, இது விபூதின்னு சொல்லி அந்த விபூதி பற்றி விளக்கத்தை சொன்னோன்னே அவரும் அன்னையிலிருந்து விபூதி பூச ஆரம்பிச்சிட்டார். அதே மாதிரி பெரும் சமணர்கள் வந்து பெரும் கொடுங்கோல் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார்கள். மன்னர்களையெல்லாம் மாற்றி விட்டார்கள். அப்போ திருநீர் பதிகம் பாடித்தான் ஞானசம்பந்தர் வந்து கூன் பாண்டியனை நின்ற சேர் நெடுஞ்செழியனாக மாற்றினார். அந்த திருநீரினுடைய அம்சத்தில் தான். இந்த மாதிரி திருநீருக்கு வந்து ஞானசம்பந்தர் வந்து பல பேர் பல பாடல்கள் பாடியிருக்கிறாங்க.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு,
மந்திரமாவது நீர். இப்படி இந்த ஒளி வீசக்கூடிய அந்த விபூதியினுடைய மகிமை நம்ம எல்லாத்துக்கும் வந்து முதன்மையானது. அதே மாதிரி அந்த காலத்தில் சமணர்கள் அதிகமாக தமிழகத்தை ஆட்சி செய்யும் பொழுது குழந்தைகளுக்கு சாதம் ஊட்டி கொண்டிருப்பார்கள். சாதம் ஊட்டி கொண்டிருக்கும் பொழுது உடம்பு முழுவதும் விபூதி பூசி கொண்டு ஒரு கோவனாண்டி வருவார். அப்படி வரும் பொழுது பூச்சாண்டி, விபூதி பூச்சா ஆண்டி, பூச்சாண்டின்னு சொல்லுவாங்க. பூச்சாண்டின்னு அங்கேருந்து வந்தது தான். ஏன் பூச்சாண்டி வந்து வெளில போயிடுவாங்க? ஏன்னு கேட்டால் சமணர்கள் வந்து விபூதி பூசியவர்களுக்கு மரண தண்டனை. விபூதி பூசியிருக்கான்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க நாக்கு கட் பண்ணிடுவாங்க. விபூதி முழுசு போட்டதால கொலை செய்வாங்க, அவங்கள வந்து வெட்டிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய தண்டனை. அந்த இடத்துல இந்த சைவ நெறி நான் காப்பாற்றுவேன் என்று விபூதி பூசிக்கொண்டவர்கள். ஏன்னா பார்த்தவங்களுக்கு தண்டனை.
கண்டு முட்டு கேட்டு முட்டும்பாங்க.
கரெக்ட்.
அதான் அந்த சொல்ல. அந்த மாதிரி விபூதிக்கு வந்து நிறைய மகிமைகள் இருக்குமா. அனுதினம் எல்லோரும் விபூதி பூசி பழக வேண்டும். காலையில் எந்த சொல்ல விபூதி பூசணும்னா நீர் பூரா எடுத்துடும், கண்ணு நல்லா இருக்கும், அந்த தலையில் இருக்கிற நீரெல்லாம் எடுத்துருக்கும். அதான் திருநீர். ஓகே.
நெற்றியில இடக்கூடிய திருநீரு கொஞ்சோண்டு தான், ஆனால் அது வந்து பெரிய செல்வம்னு சொல்லுவாங்க பெரியவங்க. திருநீர் வந்து பஸ்மம்னு இல்ல, அது வந்து செல்வம். சிவபெருமான் மங்களத்தை தரக்கூடியவன். சிவம் அப்படின்னா செம்மைன்னு பேரு. அதனால நெற்றியில திருநீர் இடுறதும் குங்குமம் தரிக்கிறது. குங்குமம் அப்படியே அம்பிகையினுடைய அம்சம். அந்த குங்குமம் ஏன் தரிக்கணும்னு கேட்டாங்க அஜி. அவங்க கேட்டாங்க, இப்போ குங்குமம் ஏன் தரிக்கணும்னு கேக்குறாங்க.
பொதுவாக சலனம் இல்லாத சிவம், ஈசன் சலனமே இல்லாமல் இருக்கு. சக்தியானவர் குங்குமம். அப்போ அந்த 7 வயசுலேருந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. 7 வயசுலேருந்து இனி யாருமே குங்குமம்லாம் பார்த்துக்க முடியாது. சக்தியினுடைய சமயபுரத்தம்மானுடைய அருள் அதுதான். குங்குமம் என்பது மகத்தான ஒரு சக்தி. விஸ்வாமித்திரர் பெரிய மன்னன், ஒரு பெரிய மாமன்னன் மட்டுமல்ல, சக்கரவர்த்தி மாதிரி வாழ்ந்தவர். திடீர்னு அவருக்கு ஞானோதயம் ஏற்பட்டு நாமும் ரிஷிகளாகணும்னு சொல்லி காட்டுக்கு போயிருக்காரு. அப்போ அந்த காட்டுக்கு போனோடனே பல விதமான இன்னல் பட்டு கடைசியில் ராஜ ரிஷியாக மாறிடுறாரு. வசிஷ்டர் வாயில பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிறாரு. அவருடைய வம்சத்தில் பல பேர் போருக்கு போகும்போது கொண்டு இருக்காங்கல்ல, ஆனால் விஸ்வாமித்திர கோத்திரம்னு ஒன்று இருக்குது. அவங்க தான் குங்குமம் வந்து தயாரித்து எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஒரு யுகம் முழுவதும், இந்த யுகம் முடிகிற வரைக்கும், இந்த யுகம் முடிகிற வரைக்கும் அவங்க தான் கொடுக்கணும் ஒரு விதி. அதுக்கு சில மஞ்சளில் சில விஷயங்களை புடம் போட்டு நம்மளே செய்யலாம். எலுமிச்சம்லாம் எடுத்து அந்த மாதிரி விபூதி எடுத்து நாம் வைத்துக்கொண்டால் சகல தோஷங்களும் நீங்கும், அந்த வசீகரம் ஏற்படும்.
முதல்ல முகத்துக்கு ஒரு பெரிய கலை வரும். அது வரைக்கும் வைக்காதவங்க கூட இனி யாராவது அந்த பழக்கம் இல்லைன்னா நெற்றியில திருநீரு, குங்குமம், சந்தனம் குறைந்தது, திருமன்னா திருமண், அவங்கவுங்களுடைய அந்த வழக்கப்படி நெற்றி வந்து வெறும் நெற்றியாக இருக்கக்கூடாது அப்படின்னு தயவுசெய்து பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. தவறே கிடையாது. அது வந்து மதத்தை புகுத்துவது அல்ல, நம்முடைய பாரம்பரியத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறது. அதனால வர்ற நன்மைகளை பின்னாடி தெரிஞ்சுக்குவாங்க அவங்க. சின்ன பிள்ளையா இருக்கிற போது ஒரு வயசுல அவங்களுக்கு தடுப்பூசி போடுவோம், உரமருந்து கொடுப்போம். பிள்ளைய கேட்டா கொடுப்போம், நம்மள தானே கொடுப்போம். குழந்தை அது வேணான்னு சொல்லும், அழும், அடம் பிடிக்கும், கக்கும், எல்லாம் தான் பண்ணோம். இழுத்து பிடிச்சி வச்சு அமுக்கி வாயில சங்கால போட்டுறது இல்லையா? அது மாதிரி முதல்ல கொஞ்ச நாளைக்கு தெரியாம இருக்கும், போக போக அதனுடைய மகிமையை அவங்களே உணர்ந்துக்குவாங்க. அதனால இளைய தலைமுறைக்கான ஒரு நல்ல ஐ ஓப்பனர் அந்த கேள்வியை கேட்ட சங்கமித்ராவுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். நன்றிமா, ரொம்ப நன்றி.
Thank you.
நன்றிமா.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பெயர் கிருஷ்ணமூர்த்தி. நான் கொடுமுடி சாலைபுதூரிலிருந்து வந்திருக்கேன். panditji அவர்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிருஷ்ணமூர்த்தி. யாருக்காக கேட்கணும்?
என்னோட பையனோட லைஃப் எப்படி இருக்கு அப்படின்னு.
பையனோட டேட் ஆஃப் பர்த் என்ன?
12/2001.
20/12/2001. பையன் பேருங்க?
K Hari Ramanathan.
K Hari Ramanathan.
20
12.
12/2001.
பேர் சொல்லுங்க.
ஹரி, கே ஹரி ராமநாதன்.
கேங்களா?
கே.
கே
ஹரி
ராமநாதன். அவங்க உங்க மனைவி பேரு?
பையன் மேரேஜ் இல்லை.
உங்க மனைவி பேர் கேட்டேன். பையனோட அம்மா பேரு?
கே பொன்கவிதா.
அம்மா பேர்.
கே பொன் கவிதா அவங்க பேர்.
20ஆம் எண் வந்து சந்திராதிக்கம் சொன்னோம். ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தேதிகளில் பிறந்தால் குழந்தை மட்டுமல்ல குடும்பம் வளர்ச்சி அடையும். தந்தைக்கும் நல்ல யோகத்தை கொடுக்கும். குழந்தை பிறந்த உடனேயே கூட்டி எண் வந்து 8. அதான் நம்ம கொஞ்சம் கவனிக்க வேண்டிய நம்பர். 8ஆம் எண் என்பது சனீஸ்வரம். முதல் பகுதியில் 20 ஆண்டு காலம் 23 ஆண்டு வரை சந்திரனுடைய ஆதிக்கம், அதுக்கப்புறம் சனியினுடைய ஆதிக்கம், அப்புறம் 20 வருஷம். இந்த ரெண்டுமே ஒரு நல்ல காம்பினேஷன் இருந்தாலும் கூட அந்த 8ஆம் எண்ணானது துன்பங்களை விளைவிக்கக்கூடியது. ஏன் துன்பங்களை விளைவிக்கும்னா, சந்திரன் என்றால் நீர், நீர் சம்பந்தமான தொந்தரவு, கண் பகுதியில், ஸ்கின் பகுதியில், கிட்னி சம்பந்தமான குறைபாடுகள் எதிர்காலத்தை குழந்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ உடல் நோய்களை கொடுக்கறதுனால உடனடியாக அந்த எண்ணுக்கு நல்ல பெயர் சூட்ட வேண்டும். ஹரி அப்படிங்கிற வழி அருமையாக இருக்குது. ராமநாதனுக்குள்ள ஒரு 29 மறைஞ்சு இருக்குது. அதனால் RAA ஒரே ஒரு ஏ மட்டும் சேர்த்து ஹரி ராமநாதன் RAAMA ஒரே ஒரு எழுத்து மட்டும் பார்த்து.
எந்த எழுத்துங்க?
ராமநாதன்ல RAM அப்படின்னு இல்லாம RAAM Ramanathan. Hari அப்படியே இருக்கலாம். ராமநாதன் இருக்கிற பேர்ல மட்டும் RAMA போடுறீங்க இல்லையா, அது இல்லாம RAAMA அப்படி போட சொல்றோம்.
டபுள் ஏ போடணும்.
எஸ், ஆருக்கு பக்கத்துல மட்டும்.
எம்
ஒரு ஏ மட்டும் சேர்த்து,
ஒரு ஏ சேர்த்துட்டீங்கன்னா ஆமா, ராமநாதன் RA.
ஒரு ஏ சேர்த்துறேன். ராம Rama ஏ வருது, மறுபடியும் ஒரு ஏ போட்டுக்கிறேங்க.
ஆமாங்க, RAMANA போடுறீங்கல்ல இப்போ, அது இல்லாம RAAMANATHAN அப்படி போட சொல்றாங்க.
டபுள் ஏ போட்டுக்கிறேன். இல்லை இல்லை, ஆறுக்கு அடுத்து ஒரு டபுள் ஏ போடணும்.
டபுள் ஏ போடணும். ஆமா ஆமா.
ரெண்டு ஏ போட்டு இது பண்ணணும்.
அந்த ஒரு எழுத்து சூர்யா.
ஓ,
அப்போ தலையில் நீரெல்லாம் ஆவி பண்ணி குழந்தைக்கு நோய் இல்லாமல் காப்பாற்றும், உடல் நோய்கள் இல்லாமல் காப்பாற்றும். அப்புறம் கல்வி காலங்கள் சிறப்பாக இருக்கும். ஒரு அருமையான நல்லா படித்து பட்டம் பெற்று நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனாக உருவாக்கணும்.
ஓகே
நிறைய ஏர்ன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது, நல்ல மன வாழ்க்கை வேணும். இதெல்லாம் அந்த எட்டு ரெடியாக கெடுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தது. அப்புறம் பேர் மாற்றணும், அதெல்லாம் டேலி ஆயிடுச்சு. அப்போ குழந்தை ஈஸியாக ஜெயிச்சோம். ஒரே ஒரு எழுத்து அந்த விதி எல்லா மைனஸ் டிகிரியும் மாறிடுச்சு. உடல்நிலை, மனநிலை, தொழில்நிலை, மன வாழ்க்கை, வாரிசுகள் அத்தனையும் புது ரத்தமே வாழ்க்கும். இந்த நரம்பு முனைகளுக்கெல்லாம் பிளட் வர ஆரம்பிச்சு. ஏன் இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் நீர் சம்பந்தமான அறுவை சிகிச்சைகள், விபத்துக்கள் அந்த மாதிரிலாம் கூட. இப்போ அதெல்லாம் டேலி ஆயிடுச்சு. குழந்தை எப்பவுமே ஐஸ்வர்யமாக இருக்கும்.
ஓகே.
வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா?
ஒரு பொது கேள்வி. குழந்தைங்க தடுமாறி கீழே விழுந்துட்டா போய் தூக்குறாங்க, குழந்தை தூக்குறாங்க.
ஆ.
அதுவே வந்து காது குத்து ஒரு நிகழ்ச்சி இது பண்ணி அதை வலிக்கிற மாதிரி அது ஒரு இது பண்ணுறான். அந்த காது குத்து நிகழ்ச்சி எதுக்கு பண்ணுறாங்க?
காது குத்து சடங்கு. பொதுவாக ஒவ்வொரு மனிதனும் இந்த பாரத மண்ணில் பிறந்தவுடன் ஒரு துளி ரத்தத்தை இந்த மண்ணுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அதில் முதன்மையானது வந்து காது குத்தும் சடங்கு. காது குத்தும் பொழுது ரத்தம் வரும். இன்றைக்கி ஏதோ மருந்தெல்லாம் போட்டு ரத்தம் வராமல் பண்ணிடுறாங்க, அதெல்லாம் தப்பு. காதுலேருந்து ரத்தம் வரணும், ஒரு துளி இந்த மண்ணுக்கு அர்ப்பணிக்கிற ஒரு நாள். ஓங்கிற வடிவம் தான் நம்முடைய காது. அதுக்கு புள்ளி வைக்கிறது தான் அந்த காது குத்து சடங்கு. அக்குபஞ்சர் என்ற ஒரு மெத்தட் இருக்குது, சைனீஸ் மெத்தட். அந்த காலத்தில் அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். குழந்தைகளுக்கு காது குத்தின் மூலம் அவர்களுடைய கிட்னி பலமாகிறது, இருதயம் பலமாகிறது, நரம்புகள் வலிமையாகிறது. இந்த அற்புதமான விஷயத்தை காலங்காலமாக அவர் காது குத்தும் சடங்காக செய்து வந்து ஆச்சரியப்படுகிறார் ஒரு விஞ்ஞானி. இப்படி அக்குபஞ்சர் மெத்தட் உடல்நிலை காரணமாக தியாக உணர்ச்சி, தேசபக்தி இதெல்லாம் நிறைந்தது வந்து காது குத்து. இதில் பெற்றவள் ஒருத்தி, வளர்த்தவள் ஒருத்தி. தேவியை பெற்றெடுத்தால் யசோதை வளர்க்கிறார் கிருஷ்ண பரமாத்மாவை. மிகவும் ஆனந்தமாக கோகுலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காது குத்தும் சடங்கு கிருஷ்ண பகவானுக்கு முடிவு செய்தார்கள். மற்ற குழந்தைகளுக்கெல்லாம் 1 வயதில் 2 வயது காது குத்துவார்கள். அதெல்லாம் பார்த்து பார்த்து காது குத்துனா எவ்வளோ வலி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கு இந்த குழந்தை. 5 வயதில் எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு விருந்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. கிருஷ்ணனை யசோதை அழைக்கிறார் காது குத்தி கொள்ளலாம் என்று. ஏன்னால் அப்பொழுதுதான் காதில் குண்டலங்கள் போட முடியும். எல்லா குழந்தைகளும் குண்டலங்களோடு இருக்குது. கிருஷ்ண பரமாத்மா மட்டும் குண்டலம் இல்லாமல் இருக்கார். கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி ஏகப்பட்ட ஒன்று மத்தியானம் வரை கெஞ்சி அடம் பிடிச்சு அப்புறம் அவர் காது குத்துன்னு ஏற்றுக்கிட்டாரு. அப்படி காது குத்து சடங்கு வந்து குழந்தைகளுக்கு அவசியம் சொல்ல வேண்டும் என்று கீதையிலும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான்.
நம்மளுடைய சம்பிரதாயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆழமான அர்த்தங்களோட தான் இருக்கு.
ஆமாம்.
நன்றிங்க.
நன்றிங்க, நன்றி.
சந்தேகம் நிவர்த்தியா இருக்கும்னு நினைக்கிறேன். காது குத்துறதுன்னா என்னை பார்த்து என்ன காதா குத்துற அப்படின்லாம் கேட்கக்கூடாது. காது குத்துறதுக்குள்ள எவ்வளவு சங்கதி இருக்குதுன்னு இப்பதான் தெரியுது. ஆனா panditji, எங்க பெண்கள் அதனால என்ன பண்றோம், ஒரே காதுல 5-6 இடத்துல குத்திக்கிறோம். கூட ஒரு 4-5 கிராம் தங்கம் கிடைக்கும்ல, அதை வாங்கி காதுல மாட்டிக்கலாங்கிற ஆசையில அப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்கோம்.
இன்னொரு செய்தி, ஃபேஷன் சொல்லி இளைஞர்கள் வந்து ஒரு காது மட்டும் குத்துறாங்க.
சரி, ஆமா ஆமா.
அது மிகவும் தவறு. குத்துனா 2 காது குத்திய தோடுடைய செவியன் ஈசன், ஈசன் தான் தோடுடைய செவியன். நம்ம கொடுமுடி எஸ்எஸ்சி ஸ்கூலில் அதான் வந்து பிரேயர் பாடம். தோடுடைய செவியன் தான் பல வருடங்களாக. இன்னைக்கெல்லாம் அது மாறி போச்சு. தோடுடைய செவியன் சொல்ற மாதிரி ஈசனே தோடுடைய செவியன். அது ஒரு காது குத்தாதீங்க. இளைஞர்கள் வந்து ஒரு காது குத்தக்கூடாது, குத்துனா 2 காது குத்திக்கங்க. அது உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கும்.
மூக்கு எந்த பக்கம் குத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு? இடது மூக்கா வலது மூக்கா?
இடது நாசி பெண்களுக்கு உண்டானது, வலது நாசி ஆண்களுக்கு உண்டானது.
ம்.
அதனால் குத்துனா 2 பக்கம் குத்து, இல்லை இடது பக்கம் குத்தணும்.
ஓ சரி சரி சரி, பரவாயில்ல, எவ்வளவு சுவாரஸ்யம்.
நாளைக்கு போய் மாற்றி குத்தி.
சரி, முயற்சி பண்றேன். எங்கள் நமது கண்கள் என்னும் இந்த அற்புதமான நிகழ்ச்சியினை உலகெங்கும் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கண்டு ரசித்த அத்துணை நேயர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்விலே எண் கணிதத்தை பற்றியும் உங்கள் பெயர்களிலே மாற்றம் செய்தால் அது வாழ்க்கையில் எவ்வளவு ஏற்றத்தை தரும் என்பது பற்றியும் நீங்கள் எல்லோரும் மிகவும் பயனாக அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். இந்த நிகழ்வு மீண்டும் அடுத்த வாரம் இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு தோழி புதுகை பாரதி. நன்றி.
எங்கள் நமது கண்கள், எங்கள் நமது கண்கள்.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
எண்களை தேடினால் விடியல்,
எண்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
எங்கள் நமது கண்கள். உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எண்கள், கண்கள்.
எங்கள் நமது அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
அழகிய உடலின் நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
எண்கள் சேர்த்தால் இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் எங்கள் நமது கண்கள்.